இந்த காலகட்டத்தில் தான் வந்து, இதே காலகட்டத்தில் தான் வந்து நெப்போலியன் வந்து ஈஜிப்டுக்கு வர்றார். வரும்போது, நெப்போலியன் வரும்போது அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு ரெக்கார்டுக்காக கூடவே அவங்க வந்து ஆர்டிஸ்ட்டு, ஆர்டிஷான்ஸு, அதாவது கைவினை கலைஞர்கள், எஸ்பெஷலி ஆர்டிஸ்ட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வருவாங்க. அதாவது ஆர்மியோடு சேர்ந்து வருவாங்க பாருங்கள். அவங்க வந்து அங்கே வந்து எல்லாம் பார்த்துட்டு திரும்பி ஐரோப்பாவுக்கு அங்கே வந்து பார்த்த பகுதியெல்லாம் அவங்க வரைஞ்ச படங்கள் தான் ஐரோப்பாவுக்கு போய் ஐரோப்பாவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்து. அதுக்கு பிறகு தான் வந்து ஓரியன்டல் கண்ட்ரிஸ் எல்லாம் பார்க்கணுன்னு ஆர்டிஸ்ட்டு எல்லாம் வராங்க. ஓரியன்டல் கண்ட்ரிஸை பற்றிய அறிவும் அல்லது அது விஸ்தாரமான ஒரு எக்ஸ்போஷரும் ஐரோப்பாவுக்கு அப்புறம் தான் கிடைக்குது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் பிக்சோரியலாக, அதாவது என்ன சொல்லணும், காட்சி ரூபமாக முதல்ல ஐரோப்பாவுக்கு காட்டுனவங்க இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேருடைய காம்போசிஷன் மூலியமாக தான் மொத்த ஐரோப்பாவும் வேற்று மனிதர்கள், அதாவது இந்தியாவிலேருந்து வெளியே இருக்கிறவங்க இந்தியாவை பார்த்தது அவங்க பார்த்த அவங்க கண்ணாலே தான் வழியாக தான் எல்லாருமே பார்த்தாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதில் அவங்களுடைய இது இருக்குது பாருங்கள், அதாவது அந்த பெயினை நினச்சா வந்து இப்போ நான் இப்போ நினச்சா அந்த காலகட்டத்தில் அந்த ஜேர்னி இருக்குது பாருங்கள். வெறுமனே வெறும் ஒரு என்கிரேவராக, ஒரு என்கிரேவிங் ஒரு பிளேட்டில் வந்து ஆணி வச்சு இது ஸ்கிரிபிள் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும் பழைய அச்சு முறை, ஒரு ஆசிட்டில் அதை அந்த பிளேட்டை போட்டுட்டு அதை பிரிண்ட் பண்ணி எடுக்கணும். அதை வந்து ஒரு பெரிய கேம்ப் மாதிரி இங்கேருந்து அவங்க நடந்து சுற்றி கொண்டு போய் காமிச்சது. நீங்கள் வந்து டெல்லி ரூயின் இருக்குது பாருங்கள், அதாவது சுல்தானட்ஸினுடைய முகலினுடைய ரூயின்னு, அப்புறம் எந்த இந்தியாவுடைய எந்த பகுதியும் சொல்லுங்கள், கோட்டை கொத்தளங்களாக இருந்தாலும் சரி, மக்களுடைய நேரடியான வாழ்வையாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு ரிவர் ஓரத்தில் பெண்கள்லாம் துணியை துவைச்சிட்டு இருப்பாங்க, தண்ணி வந்து எடுக்க வருவாங்க, ஆடு மேய்க்கிறவங்க அப்படின்னு நீங்கள் என்ன இந்தியாவை காட்சி ரூபமாக எனக்கு தெரிஞ்சு வந்து தாமஸ் டேனியலும் வில்லியம் டேனியலும் தான் காமிச்சாங்க. அதில் ரொம்ப இந்த சென்னையிலன்னா எனக்கு வந்து உடனே சென்னையை பற்றி நினச்சிட்டு அவங்க ரெண்டு பேர் தான் நான் வருவாங்க. நான் வந்து சம் ஆஃப் the pictures வந்து பினாங்கில் மியூசியத்தில், தென் மலாக்கால வந்து அந்த சில படங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெரிய எக்ஸைட்மெண்ட் அவங்களுடைய படத்தை பார்க்கும்போது. வந்து இந்தியாவிலையும் அவங்க ரெண்டு பேருடைய ஓவியங்களை கம்பைல் பண்ணி கலெக்டடு புக்கும் வந்திருக்கு. அது உங்களுக்கு நீங்கள் தாமஸ் டேனியல் வில்லியம் டேனியல்னு இதில் என்ன கூகுளில் அடிச்சிங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அது வந்து ஒரு மோஸ்ட் ப்ரெஷியஸ் எக்ஸ்பீரியன்ஸ். அதுதான் அப்படி தான் நான் சொல்லணும் அதை. இப்போ எங்களுக்கு வந்து எனக்கு வந்து பர்சனலாக சென்னைன்னு சொன்ன உடனே எனக்கு வந்து உடனே எனக்கு தோணுது என்ன எப்படி சொல்லணும்னா வந்து நான் ஒரு என்ன சொல்ல ஆஸ்பைரிங் ஆர்டிஸ்ட்டு ஸ்கூல் டேஸில் இருந்து ஒரு ஓவியன் ஆகணும் அப்படின்னு ஒரு தீர்க்கத்தோடு வேலை பார்த்துட்டு இருந்த செயல்பட்டுட்டு இருந்த நேரத்தில் ஓவியக் கல்லூரின்னு ஒரு ஓவியத்துக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்குன்னு ஒரு கல்லூரி இருக்குன்னு சொல்லி அந்த பீரியடில் வந்து அதில் எங்களுடைய ஆசிரியர் தனபால்வாத்தியார் வந்து பிரின்சிபாலாக இருந்த காலகட்டத்தில் ஆனந்த விகடனில் நான் ஒரு 8வது 9வது படிக்கும்போது ஒரு கட்டுரையை பார்த்தேன்.
அந்த கட்டுரை இதுக்காகவே மாடலை வச்சுட்டு இதுக்காகவே பள்ளிக்கூடம் இது கல்லூரியை நடத்துகிறாங்க, இப்படி ஒரு கல்லூரி தனியாக இருக்குன்னு சொன்ன உடனே எனக்கு அங்கே தான் போய் படிக்கணுன்ற முடிவு அந்த 8வது படிக்கும்போதே வந்துருச்சு. 9th அதில் வந்து ஒரு குறிப்பாக வந்து 9th ஸ்டாண்டர்டில் இருந்தாலே போதும், எக்ஸப்ஷனல் டேலண்ட் இருக்கிறவங்கள இது பள்ளிக்கூடம் கூட முடிக்க வேண்டியதில்லை, அவங்கள நாங்கள் சேர்த்துக்கிறோன்னு அது இருந்தனால நான் 8வது படித்து முடிஞ்சோடனே நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவன் வந்து என்னை அடித்து வந்து திருப்பி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்க. அப்புறம் வெறுமனே நான் வந்து இந்த கல்லூரிக்கு வந்து சேரணுன்ற ஒரு நோக்கத்திலேயே நான் வந்து அப்புறம் வந்து வேலை பார்த்து அப்படி தான் நான் இங்கே வந்தேன். ஆக்சுவலாக ஒரு 10வது படிக்கும்போது நான் எனக்கு வந்து சென்னையை பற்றிய ஆரம்பகால தொடர்பு எனக்கு வந்து என்னுடைய குடும்பத்திலிருந்து 2 பேர், எங்களுடைய குடும்பத்திலேருந்து 2 பேர் திரைப்படத்துறையில் இருந்தவங்க. ஒருத்தர் எஸ்.எஸ். ராஜேந்திரன், இன்னொருத்தர் எம்.எஸ். சோலைமலை, கதாசிரியர் சோலைமலை. ரெண்டு பேர் தான் எங்கள் குடும்பத்திலேருந்து சென்னைக்கான தொடர்பு. வேறு யாரும் எங்கள் குடும்பத்திலேருந்து யாரும். என்னுடைய குடும்பம் விவசாய குடும்பம் அடிப்படையில். அவர் வந்து திரைப்படத்துறைக்கு கதாசிரியராக வந்து வெற்றிகரமான ஒரு கதாசிரியராக அவர் இருக்கார். அவர் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மித்து. அவர் வந்து மதுரையில் வந்துட்டால் எங்களுடைய தாத்தா வந்து அது ஒரு பெரிய remarkable myth. The same way S S. ராஜேந்திரனுடைய திரைப்படம் ஏதாவது அவர் எஸ்எஸ்ஆர் பிக்சர்ஸ்னு ஒரு படம் எடுத்திருந்தாலும் அந்த படம் மதுரையில் வந்து அவர் எப்போவுமே முதல்ல அந்த what is it படம் ரிலீஸ் ஆன உடனே 2 நாளில் அது எப்படி போகுது, மக்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு மதுரைக்கு தான் வந்துடுவாங்க. அப்போ திரைப்படத்துறையே மதுரைக்கு வரும் ஒரு காலகட்டத்தில். அப்படியே அவர் வருவார். அந்த நேரங்களில் நான் போய் முதல் நாள் இரவு காட்சி எங்களெல்லாம் கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. அப்படி பார்க்குற அதுதான் எனக்கு சென்னைக்குமான தொடர்பு. அதில் நான் வந்து இந்த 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 சம்பவத்தை மட்டும் இது ஏற்கனவே நான் ஒரு கட்டுரையிலும் எழுதியிருக்கேன். இந்த சம்பவத்தை மட்டும் சொல்லிவிட்டு அடுத்த நண்பர்கள் பேசுகிறத கேட்குறதுக்கு தான் நான் ஆசைப்படுறேன். நான் ஆக்சுவலாக என்னென்னா எனக்கு ரொம்ப இப்போ வரைக்கும் சென்னை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு 4-5 விஷயம் வர்றது போல், நான் வந்து 7வது படிக்கும்போது முதல் முறையாக சோலைமலை, எனக்கு என்னுடைய சின்னம்மா அவருடைய சோலைமலை தாத்தாவுடைய டாக்டர், 2வது டாக்டருடைய திருமணத்துக்கு தான் நான் சென்னைக்கு வந்தேன். அப்போ வந்து எங்களுடைய பள்ளி நாளில் இருக்கிற புத்தகத்தில் வந்து சென்னையை பற்றி சொன்னால் இது பேர் என்ன, இந்த எல்ஐசி தான் போடுவாங்க, வேறு இமேஜே கிடையாது. அப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான அல்லது வேறு பிக்சர்ஸை பற்றிய அதிகமாக பேசுகிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அப்படி அந்த காலகட்டத்தில் நான் இந்த திருமணத்துக்கு வரேன். அப்போ அவர் வந்து மிகப்பெரிய உயரத்தில் இருக்கார் சினிமாவில். அப்போ வந்து சாந்தி, ஆனந்தி போன்ற பெரிய முக்கியமான படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கிற நேரம் அவருடைய அந்த திருமணம் ரொம்ப ஒரு one of the important marriage on that time. அது வந்து லஸ்ஸில் நடந்தது அது அந்த திருமணம். ஆக்சுவலாக என்னென்னா எனக்கு இவரும் சகோதரர்னால எஸ்எஸ்ஆர் பிக்சர்ஸினுடைய வண்டி, அதாவது எஸ்எஸ்ஆர் பிக்சர்ஸினுடைய ஒரு வேனு, அது ஸ்டுடி பேக்கர் வேன். அந்த வேனு தான் எங்களை வந்து, அது வந்து திருமண வேலைக்காக வந்திருந்தனால இதுக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷன் எக்மோருக்கு வந்து எங்களை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக அந்த வேன் வந்து காத்திருக்கு. அந்த வேனில் தான் நான் சென்னைக்குள்ளே நுழைஞ்சேன். அந்த எஸ்எஸ்ஆர் பிக்சர்ஸ் வேனில் தான் நான் வந்து முதல்ல நுழைஞ்சேன். இதை ஒரு நாள் ஒரு தற்செயலாக ஒரு நாள் வந்து சகோதரர் அவர் நடிகர் எஸ்எஸ் ராஜேந்திரன்ட்டு அவர்கிட்ட அண்ணன்கிட்டே நான் வந்து நான் முத முதல் சென்னையில் நுழைஞ்சதே அந்த ஸ்டுடி பேக்கர் வண்டியில் தானே, அந்த வண்டியில் தான் நான் ஏறி சென்னைக்குள்ளே நான் நுழைஞ்சேன் அப்படின்னு ஒரு நாள் சொன்னேன். உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உடனே இம்மீடியட்டாக அந்த கதை ஒரு இன்சிடெண்ட்டை சொன்னார். இதை நான் என்னோடய நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த அவர் சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பெரிய நிகழ்ச்சி ஆயிடுச்சு. அவர் என்ன ஒரு நாள் சொன்னார்னா வந்து, உனக்கு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நாள் நான் ஷூட்டிங்கில் இருக்கேன், திடீர்னு வந்து நீங்கள் வந்தே ஆகணும்னு என்னை கூப்பிடுறாங்க, கண்டிப்பாக வரணுன்றாங்க. இல்லையா நான் ஷூட்டிங்கை எப்படி விட்டுட்டு வர முடியும் அப்படின்னு நான் வந்து அங்கே நான் சொல்கிறேன், மறுக்கிறேன். இல்லை வேறு வழியே கிடையாது, நீங்கள் வந்து தான் ஆகணும்னு என்னை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. எதுவும் சொல்லாமல் கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் வந்து இந்த வண்டியில் நானும் என் காரில் நான் போகிறேன். இங்கேருந்து போனது வந்து என்ன, ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் மார்ச்சுரியில் ஒரு டெட் பாடி இருக்குது, நீங்கள் வாங்கன்னு கூட்டிட்டு போய் அங்கே உள்ளுக்குள்ளே போய் அந்த டெட் பாடியை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு அன்கிளைம்டு டெட் பாடி என்னை கூட்டிகிட்டு போய் காம, நீங்கள் வாங்க என்கிட்ட காதில் சொல்கிறாங்க, அது பாகவதருடைய பாடி மாதிரி இருக்குது, வந்து ஆமாம் எம்கேடி பாகவதருடைய பாடி மாதிரி இருக்குது, அவர் முகம் மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு தான் என்னை கூட்டிட்டு போனாங்க. உள்ளே போய் பார்த்தா அவருடைய உடம்பு தான் அது. அவருடைய பாடியை கிளைம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, நான் தான் கையெழுத்து போட்டு வாங்கினேன் அந்த பாடியை. வாங்கிட்டு அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. நான் கையெழுத்து போட்டு அந்த வேனில் அந்த பாடியை ஏற்றிட்டு அங்கேருந்து நான் எம்ஜிஆர்கிட்ட டெலிஃபோனில் நான் பேசினேன். அப்போ ஒரு ராஜா தேசிங் ஷூட்டிங்கில் இருந்தார். அந்த கோட்டை என்ன கோட்டைங்கிறது, இந்த திருவண்ணாமலை போகிறது செஞ்சி கோட்டை இருக்கு இல்லைங்களா, செஞ்சி கோட்டையில் ஷூட்டிங்கில் இருக்கார் அவர். அவருக்கு ஃபோன் பண்ணி அவருக்கு தெரியப்படுத்தினோடனே அவர், ராஜி நீ அந்த பாடியை வாங்கிட்டு நீங்கள் வாங்க, நான் திண்டிவனத்தில் காத்திருக்கேன், நான் வந்து நிற்கிறேன், நீங்கள் பாடியை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னார். அந்த பாடியை நாங்கள் வாங்கிட்டு போய் நான் எடுத்துகிட்டு போகிறேன். அவர் இடையில வந்து சேர்ந்துக்கிட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் கொண்டு போய் தான் திருச்சியில் அந்த கடைசி காரியங்களெல்லாம் நாங்கள் தான் அந்த பாடிக்கு இருந்து எல்லாத்தையும் நாங்கள் தான் முடிச்சுட்டு வந்தோம். அந்த ஸ்டுடி பேக்கர் வேனில் தான் ஏன் அந்த பாடி கடைசியாக போச்சுன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னார். அப்படியே ரொம்ப பெரிய எனக்கு அவர் சொல்லி முடித்தோன்னே என்ன அப்படி சொல்கிறார், இதான் உடனே சொல்லி முடித்தோன்னே இதை சொன்னார். அந்த அவர் ரொம்ப சர்ப்ரைசிங்காக பேசுவார், ரொம்ப ஒரு தியேட்ரிக்கலாக பேசுவார். இந்த மாதிரி நரேட் பண்ணுறத கடைசியில் அதை ஒரு மாதிரி வந்து அதை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பெரிய நிகழ்ச்சி ஆயிடுச்சு. இன்றைக்கி எப்போ நினச்சாலும் அந்த சம்பவம் திரும்பி திரும்பி அவர் சொல்லுவார். அது அந்த சொன்னோடனே அதில் தான் ஏன் போச்சு அந்த பாடி.
அவன் வந்து அவர் அது வந்து இது நினச்சே பார்க்க முடியாத ஒன்று. என்ன, நாங்கள் சின்ன வயசில் அவரை எப்படி பார்த்தோம் அப்படின்னு அதை பெரிய உயர்வாக வந்து சொல்லுவார். அவருடைய சிறப்பையும் அதையும் சொல்லுவார், ரொம்ப பிரமாதமாக சொல்லுவார். எனக்கு அந்த இந்த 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 ரெண்டு தான் எனக்கு உடனே உடனே ஞாபகம் வருது. கூட இதே போல் சென்னைன்னு சொன்னால் எங்களுடைய ஆசிரியர் Dhanapal Vathiyar, sculptor Dhanapal is one of the important person in the, என்ன சொல்லுவாங்க, ஒரு விஷுவல், தமிழ்நாட்டுடைய விஷுவல் ஹிஸ்ட்ரியில் அவர் ரொம்ப பெரிய ஒரு பெரிய ஆளுமை. அவர் எங்களுக்கு பல நேரங்கள் அவரோட பேசும்போது அவர் சொல்லுவார், இந்த இது இருக்குது பாருங்களேன், இந்த இங்கேருந்து பக்கிங்ஹாம் கெனால் இருக்குது தானே, இந்த கெனாலை பற்றி அவர் சொல்லுவார். அந்த அவருடைய காலகட்டத்தில் இருந்த சில ஓவியர்களுடைய நான் பார்த்துருக்கேன். பக்கிங்ஹாம் கெனாலை பல ஓவியர்கள் அதில் இருக்கிற கார்கோ, அதில் வந்து வைக்கோல் எடுத்துகிட்டு போகிறது, அப்புறம் வந்து இந்த கார்கோ போகிறதெல்லாம் நிறைய பேர் வாட்டர் கலர் அதெல்லாம் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து கூடவே தாமஸ் டேனியல் வில்லியம் டேனியலினுடைய இன்ஃப்ளூயன்ஸோட பிறகு வந்த ஓவியர்கள் நிறைய பேர், அதில் வந்து பால்ராஜ், அருள்ராஜ் அப்படின்லாம் சில ஆர்டிஸ்ட்லாம் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ரிலேட்டிவ் டு the இவர் தாமஸ் டேனியல் வில்லியம் டேனியலுடைய ஓவியத்தை தான் கிட்டத்தட்ட சாயலில் தான் அது எல்லாமே இருக்கும். அது எல்லாம் என்ன மண் இருக்கும்னா, பிறகு நான் அதை வந்து ரிலேட் பண்ணியிருக்கேன். ஓவியக் கல்லூரி படிக்கும்போது அந்த காட்சி ரூபம் அப்படியே கரைஞ்சி மறைஞ்சிக்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த ஓவியங்கள் எல்லாம் நம்ம பார்த்தது இங்கே தான் இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் ரிலேட் பண்ணி பார்த்ததெல்லாம் கூட உண்டு. எப்படின்னா, மன்றோ சிலையிலேருந்து கோட்டையினுடைய பின்பக்கம் வழியாக நீங்கள் ஒரு வாசல் இருக்கும், உங்களுக்கு சில பேர் போயிருப்பீங்க. அப்படி அப்பப்போ இப்போ கிடையாது. அது பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். இந்த கோட்டைக்கு போகிற வழியில் 200 வருஷ மரங்கள் எதுவுமே இல்லை இப்போ. More than 200 years, 150 years old trees அதெல்லாமே. அந்த மரங்களை தான் வந்து இவங்க எல்லாருமே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த பாதை இருக்குது பாருங்க, அதில் வந்து மாலை வெயிலுக்கு நடுவில் மாடுகள்லாம் மந்தைக்கெல்லாம் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரும் பாருங்க, அது மாதிரி வண்டிகள் வர்றது, இதெல்லாம் அந்த அந்த பகுதியில் அவங்க பெயிண்ட் பண்ணதெல்லாம் நிறைய தாமஸ் டேனியல் வில்லியம் படங்களே இருக்குது, பால்ராஜ் அருள்ராஜ் ஓவியங்கள் இருக்குது. அவங்க எல்லாமே அடுத்து இவருக்கு முந்தின தலைமுறை ஓவியர்கள். வாத்தியாருக்கு இவர் தனபால் வாத்தியார் வந்து அதே மாதிரி அவர் என்ன சொல்லுவார்னா, இங்கேருந்து இந்த வைக்கோல் போகிற வண்டிகளில் இங்கேருந்து போகிற ஓடத்தில் தான் நாங்கள் சாப்பாடை கட்டிக்கிட்டு இங்கேருந்து மகாபலிபுரத்துக்கு ஸ்கெட்ச் பண்ண போவோம். 2 நாள் அங்கே தங்கியிருந்து. இதுதான் எனக்கு இப்போ சென்னைனா, எனக்கு பழைய சென்னைனா இதெல்லாம் தான் ஞாபகம் வரும் நாங்கள் கேட்டதில். அவர் அதை ரொம்ப பெரிய இதாக சிலாகிச்சு சொல்லுவார். அவங்க எல்லாருடையும் அதுலேயும் குறிப்பாக Dhanapal, then Santhan Raj, some of the artist, early artist, early எல்லாருமே 40s 50s 60ஸ்குள்ளெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணவங்க அவங்க எல்லாமே. அவங்க எல்லாருடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஏர்லி ஒர்க்கில் எல்லாத்துலேயும் இந்த மகாபலிபுரம் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த இன்ஃப்ளூயன்ஸ் தான் இருக்கும். ஹியூமன் ஃபிகர் எல்லாமே ஒரு பல்லவா பீரியட் இருக்குது பாருங்கள், அந்த லுக்கில் தான் அது எல்லாமே இருக்கும். கூட வந்து சென்னை வந்த பிறகு எனக்கு என்னோடு சேர்ந்து ஓவிய கல்லூரியில் இருந்த நண்பர்களுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்போ வந்து Connemara library, especially Connemara library. அப்புறம் வந்து லோக்கல் லைப்ரரி இருந்தது. லோக்கல் லைப்ரரியில் இருந்து ரெஃபரன்ஸ் செக்ஷன் ரொம்ப முக்கியமான ஒரு செக்ஷன் அது. அப்புறம் கன்னிமாரா லைப்ரரியில் ஒரு பீரியடில் 73 வரைக்கும், 72 73 வரைக்கும் எல்லாரையும் அனுமதிச்சாங்க ஒரு பகுதி. அது ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. அது ரொம்ப ஒன் ஆஃப் the oldest. இது புத்தகங்கள்லாம் பிரிட்டலை உடையும் அந்த மாதிரி ஒரு பிரிட்டிஷ் இந்தியா புத்தகங்கள், பழைய இல்லஸ்ட்ரேட்டட் லண்டன் நியூஸ் அதெல்லாமே இருந்தது. இப்போ எப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல, மேபி அதெல்லாம் எல்லாருக்கும் அசசபிளாக இருந்துச்சு. அதெல்லாம் எங்களுக்கு ஒரு இப்போ நினச்சி பார்த்தா அதெல்லாம் அது. அப்புறம் இந்த காலேஜ் ரோடில் இருக்கு இல்லைங்களா, அது என்ன சொசைட்டி ஒன்று, அந்த லைப்ரரி, லிட்ரரி சொசைட்டி, அந்த library one of the oldest library. அதுவும் எங்களுக்கு அப்போ அந்த டைமில் பிக்சோரியல் புக், நீங்கள் வந்து ஓவியம் சார்ந்து அல்லது அதை இது சார்பான விஷயங்களை பிக்சோரியலாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த பகுதி தான் எங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தது. ஆக்சுவலாக கூட ஓவிய கல்லூரி, எங்களுடைய ஓவிய கல்லூரியில் இருக்கிற நூலகம் இந்தியாவில் எல்லாருக்கும் தெரியும், சென்னை ஓவியக் கல்லூரி இது one of the oldest institute. அப்புறம் வந்து அது வந்து எப்போன்னா வந்து அங்கேருந்து லைப்ரரி இப்போ நினச்சி பார்த்தா நான் வந்து சில கலைஞர்களை பின்னாடியே அந்த என்னை துரத்திட்டே இருந்திருக்காங்க. 45 வருஷம் 50 ஆண்டு அவங்க பின்னாடியே போயிருக்கேன். அப்படி சில கலைஞர்களெல்லாம் ஒரு படம் ஒரே ஒரு சின்ன இமேஜை பார்த்துட்டு அப்புறம் அது வந்து ஓவியக்கல்லூரி லைப்ரரியில் பார்த்து அப்படி இன்னைக்கு வரைக்கும் அவங்க பின்னாடி சுற்றின சில ஓவியர்களெல்லாம் அங்கே எங்களுக்கு அது ஒரு 150 ஆண்டு கலெக்ஷன் அது வந்திருக்கு. சம் ஆஃப் the bromide அதை சிலதெல்லாம் காப்பாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பார்க்கும்போது ஒரிஜினல் பிரமைடு ஒரு நியர் அபவுட் 100 years old இது இருக்குது பாருங்கள், எஸ்பிளனேடு. தென் சென்னையினுடைய சில முக்கியமான பகுதிகளெல்லாம் எடுத்த ஃபோட்டோகிராஃபனுடைய ஏர்லி ஃபோட்டோகிராஃபனுடைய பிரமைடு, ஒரிஜினல் பிரமைடே நாங்கள் வந்து ஒரு பீரியடில் நான் பார்த்துருக்கோம். அதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப பெரிய, இப்போ நினச்சி பார்த்தா அந்த மெட்ராஸ் எனக்கு வந்து ஒரு 200 இயர்ஸ் பிக்சோரியலாகவே என் மனசில் எல்லாமே இருக்குது. அப்படி ஒரு அது வந்து புத்தகங்களா அல்லது அது மாறி எல்லாருக்கும் கைக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு பகுதி இல்லை தான். உண்மையில பார்க்கும்படியான எல்லாருக்குமான வாய்ப்பை அது ஏற்படுத்தலை தான் நம்ம வந்து அது ஒரு பெரிய இதுதான், கஷ்டம் தான் அது வந்து. ஆனால் அந்த ரிலேட்டிவ் டு that இது இருக்குது பாருங்கள், ஒரு ஹண்டருக்கு பிறகு கிடைச்ச அந்த பெரிய இது இருக்குது பாருங்கள் இமேஜஸ்ஸு, அது ரொம்ப இப்போ நினச்சி பார்த்தாலும் மெட்ராஸ் அதுதான் சொல்லுது. அதை இதுதான் எனக்கு சென்னைன்னு சொன்னால் வேறு நான் படித்து நரசையாவுடைய புத்தகங்கள் படிச்சிருக்கேன். எனக்கு பல்வேறு விஷயங்களை இது அறிஞ்சிருந்தாலும் எல்லாமே எனக்கு வந்து ஒரு 2 இமேஜ் 4 இமேஜில் எல்லாமே வந்து நின்றுடுது எல்லாமே. அதில் மற்ற நான் நான் வந்து கிராஸ் பண்ண மெட்டீரியல்லாம் காணா போய் ஒரு சில இமேஜ் தான் எனக்கு வந்து எப்போவுமே திரும்ப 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 வந்து நிற்குது. அந்த வகையில் வந்து சென்னை தினம் நான் என்னை பொறுத்தவரையில் உங்கள் எல்லாரும் முன்னாடியும் இந்த இதை சொல்கிறதுக்காக ஆன வாய்ப்பின் மூலமாக நான் திரும்பவும் தாமஸ் டேனியலும் வில்லியம் டேனியலும் நான் வந்து திரும்பவும் நான் நினச்சிக்கிட்டேன்றதான் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுதான் பெரிய மகிழ்ச்சி. வணக்கம்.